லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2385வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 4ஆம் திருமொழியுடைய 4வது பாசுரம் 934வது பெரிய திருமொழி பாசுரம். கண்ணனை யசோதியாக அனுபவிக்கிறார் ஆழ்வார். கண்ணா வந்து என்னிடம் பால் குடி என்று அம்மம் தருகிறேன் அம்மம் உண்ணாயோ என்று சொல்லுகிற பாசுரங்கள். இந்த பாசுரங்கள் முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுகமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் மரதமய பஞ்சு கடலின் பொறி பரகாலும் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியே வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 934வது பாசுரம். மக்கள் வெறும் தவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணும் குமுக்கும் முதல்வா மதக்களிரன்னாய் செக்கர் இளம்பிறை தன்னை வாங்கினின் கையில் தருவன் ஒக்கலை மேலிருந்து அம்மம் முகந்து இனி உண்ண நீ வாராய். இவனை பெறுவதற்கு என்ன மாதவம் செய்தார்களோ என்று எண்ணுமாறு உலகத்தில் வாழும் அத்துணை பேருமே இவன் எனக்கு குழந்தையாக பிறந்திருக்க கூடாதா பிறந்திருக்க கூடாதா என்று ஏக்கம் கொள்ளும் அளவிற்கு முதல்வனாக விளங்கக்கூடியவனே. மற்றவர்கள் கண்ணுக்கும் நீதான் முதல்வனாக தெரிகிறாய். நீ எங்களுக்கு குழந்தையாக இருக்கக்கூடாதா என எல்லா பெண்களும் விரும்பும்படியாக, பொதுவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லோருடைய கண்ணுக்கும் நீயே பெற்றால் உன்னை போல் ஒரு பிள்ளையை பெற வேண்டும் என்று எண்ணத்தை உருவாக்கும்படி இருக்கக்கூடியவனே.
வையத்து வாழும் மடவார் பிறர் மக்கள் கண்ணுக்கு மக்கள் பெருது தவமுக்கும் முதல்வா என்று சொல்வதற்கு காரணமே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய யாராக இருந்தாலும், அவர் ஸ்திரீயாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும், பெற்றால் இதுபோல் ஒரு கண்ணனை ஒரு பிள்ளையை நாம் பெற வேண்டும் என்று அதற்கு எந்ததான் நோன்பு நோத்தாலோ யசோதையும் நந்தகோபனும் என்று சொல்லும்படியாக அவர்கள் கண்ணுக்கு தோன்றுபவனே. யார் பார்த்தாலும் இவன் நம்ம குழந்தையா இருக்கக்கூடாது என்று அதிசயிக்கக்கூடிய நித்திய திவ்ய சுந்தர மங்கள விக்கிரகம் படைத்தவனாக இருப்பவனே. உன்னுடைய நடையானது யானையைப் போல நடக்கிறது, நெஞ்சை கவருவதாலே மத களிரண்ணா என்றான். மதியை கவரக்கூடிய யானை போல நடை உடையவனே. பொதுவாக தாய்மார்கள் குழந்தைக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டுவார்கள். அதோ பார் நிலா தெரிகிறதே, அதை உனக்கு கொடுக்கிறேன் சாப்பிடு என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகிறாளாம் யசோதை. செக்க சிவந்த வானத்தின் மீது இருக்கிற அந்த நிலவை பிடித்து, தாய்மார்கள் பொதுவாக குழந்தைக்கு சந்திரனை காட்டி இதோவா சந்திரன் இருக்கிறான் நீ சாப்பிடவா என்று சொல்வது போல யசோதை சொல்லுகிறாள், இதோ செக்க சிவந்த வானத்தில் இருக்கிற சந்திரனை இங்கே கையிலே வைத்திருக்கிறேன் வா, அவன் வருவது போது நீயும் வந்து இங்கே வந்து என் மடியிலே உட்கார்ந்து இந்த பாலை குடிப்பாய் என்று சொல்லி பெரியாழ்வாரும் இதை அனுபவிக்கிறார். திருமொழியிலே 1 1ஆம் பத்திலே 4ஆம் திருமொழி பாசுரம் தன்முகத்து சுட்டி என்கிற திருமொழியிலே இதை பற்றி விஸ்தாரமாக பெரியாழ்வார் பேசுகிறார். அப்படியாக வாழ்கிற மக்கள் எல்லாம் இவனை பெறுவதற்கு என்ன தவம் செய்தாலோ யசோதை என்று எண்ணுகிற அளவிற்கு இருக்கக்கூடிய முதல்வனே, யானை போல் நடை அழகனே, உனக்கு நான் இதோ சந்திரனை பிடித்து வைத்திருக்கிறேன், வந்து என்னுடைய மடியிலே உட்கார்ந்து பாலை உண்ணுவா என்று தாயாக யசோதையாக அழைத்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். மக்கள் பெருந்தவம் போலும் வையத்து வாழும் மடவார் மக்கள் பிறர் கண்ணுக்கும் ஒக்கும் முதல்வா மத களிரன்னாய் செக்கர் இளம்பிறை தன்னை வாங்கினின் கையில் தருவன் ஒக்கலை மேலிருந்து அம்மம் உகந்து இனி உண்ணவாராய் உண்ண நீ வாராய். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்தனாவா பிரகதேசபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நன்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.